ஒருவன் அடிமை என்பதை உணர்த்திவிடு, அவனை கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன். என் அன்பு சொந்தங்களே, இதுவரை இந்த இந்திய நிலப்பரப்பில் தமிழர் நிலத்தில் அரசியல் என்பது ஏதோ யாரோ செய்வார்கள், நாம் எல்லாம் வாக்களித்து விட்டு நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்போம் என்று இருந்தோம். அப்படித்தான் உங்களைப் போல்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்களும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியலை விமர்சித்து பேசிக் கொண்டு விவாதித்துக் கொண்டு, இந்த ஆட்சியில் இவர்கள் இப்படி செய்து விட்டார்கள், இந்த ஆட்சியில் இவர்கள் இப்படி செய்து விட்டார்கள், மத்தியில் ஆளுகிற அரசு இப்படி செய்கிறது, மாநிலத்தில் ஆளுகிற அரசு இப்படி செய்கிறது என்று விவாதித்துக் கொண்டிருந்தோம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை. ஆனால் சமகால நிகழ்வுகளை உற்று நோக்கி பார்க்கிற பொழுது அரசியல் யாரோ செய்வார்கள் என்று நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்தை நாம் திரும்பி பார்க்கின்ற பொழுது யார் யாரோ செய்த அரசியலில் நாம் வாழவில்லை, மாண்டு போய்விட்டோம் என்பதை உணர்ந்த முடியுது உணர்ந்து உணர முடிந்தது. அதே உணர்வுகளில் தான் பல அரசியல் இயக்கங்களுடைய அரசியலை சார்பு நிலை பெற்றிருந்தோம். இங்கே இன்று நாங்கள் ஐயா கருணாநிதியை விமர்சித்து பேசுகிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிடத்தை விமர்சித்து பேசுகிறோம். ஆனால் அதே திராவிடத்திற்கு திராவிடத்திற்கு ஒரு நாள் ஒரு காலத்தில் நாங்கள் வாக்கு சேகரித்தோம். அவர்களை பற்றி அவர்தான் தமிழர்களுடைய பாதுகாவலர், அவர்கள்தான் தமிழினத்தை மீட்க வந்த பரமாத்மா என்றெல்லாம் போற்றி புகழ்ந்து கொண்டிருந்தோம். தமிழ் என்றாலே கருணாநிதி, தமிழ் என்றாலே திராவிட முன்னேற்ற கழகம், கருணாநிதி மட்டும் இல்லை என்றால் தமிழர்களுக்கு விடிவே இல்லை என்றெல்லாம் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நீங்களும் நானும் பேசுகிற தமிழை தாய்மொழியாக கொண்ட காரணத்தினால் ஈழ தேசத்திலே ஒன்றரை லட்சம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த காலத்திலே தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். மத்தியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒன்றரை லட்சம் தமிழர்களை படுகொலை செய்தார்கள். கொன்றொழித்தவன் கிறிஸ்தவன் அல்ல, இஸ்லாமியன் அல்ல. இஸ்லாமியன் கிறிஸ்தவன் என்றால் கிறிஸ்தவ நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தடுத்திருக்கும். இஸ்லாமியர் என்றால் இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தடுத்திருக்கும். இந்துக்கள் இந்துக்கள் என்றால் இந்திய தேசம் அதை தடுத்திருக்க வேண்டும். செத்தவன் தேவராகவோ கள்ளராகவோ மறவராகவோ அகமுடையாராகவோ பிள்ளையராகவோ படையாட்சியாகவோ பறையராகவோ இப்படி ஒரு சாதியாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்தால் அந்தந்த சாதிய அமைப்புகள் அங்கங்கே நின்று போராடி தடுத்திருப்பார்கள். ஆனால் செத்தவன் அனைவரும் தமிழன், கொன்றவன் சிங்களன், துணை நின்றது இந்திய ராணுவம், தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு. கேட்பதற்கு நாதியற்ற போய் லட்சோப லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நாளில் கொன்றளிக்கப்பட்டார்கள்.
அப்போதுதான் நாங்கள் கத்தினோம், கதறினோம், ஓடி ஓடி அலைந்தோம். ஐயா, தமிழ் இனத்தினுடைய தலைவர் என்று ஐயா கருணாநிதி உங்களை சொல்லுகிறார்களே, தமிழின மக்கள் இங்கே கொத்து கொத்தாக செத்து விழுகிறார்களே, நீங்கள் சொன்னால், நீங்கள் போராடினால் ஒருவேளை போர் நிறுத்தத்திற்கு வரலாம், அங்கே மக்கள் பாதுகாக்கப்படலாம் என்று கத்தினோம், கதறினோம். போலியாக ஒரு உண்ணாவிரதத்தை நடத்தினார் கருணாநிதி அவர்கள். காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில் அண்ணா சமாதியில் கால்மாட்டில் ஒரு மனைவி, தலைமாட்டில் ஒரு துணைவி என்று வைத்துக் கொண்டு ஒரு ரெண்டு மணி நேர உண்ணாவிரத நாடகத்தை நடத்தி இலங்கையிலே போர் நின்றுவிட்டது என்று சொல்லிவிட்டார்கள். எனவே நாம் இனி நிம்மதியாக கலைந்து செல்லலாம் என்று கலைந்து போய் அடுத்த தேர்தலுக்கு தயாரானது திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி. அந்த இடத்தில்தான் என் அன்பு சொந்தங்களே, உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இந்த தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுக்க வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். அந்த இடத்தில்தான் ஏன் இலங்கையிலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவ்வளவு பெரிய படுகொலை நடந்தது? அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை படு கலவரம் என்று படுகொலை நடந்தது. அதற்கு பின்பு இந்திய ராணுவம் அமைதிப்படை என்று ஒன்றை அனுப்பி, ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்தில் அனுப்பி பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்களை அடிச்சு கொன்றது, சுட்டு கொன்றது, கற்பழித்து கொன்றது. ஏன் கொன்றது? ஏன் கொன்றது? தமிழர்கள் இலங்கையில இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்பட்டார்கள். தன் கண் முன்னே பச்சிளம் குழந்தை கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டால், கர்ப்பிணி தாயினுடைய வயிற்றை கீறி குழந்தை கையில் எடுத்து, பிறக்கக்கூடிய குழந்தை சிங்கள குழந்தையா தமிழ் குழந்தையா என்று தெரியாது, ஆனால் நசுக்கி கொன்றார்கள் கருவில் இருந்த குழந்தையை எடுத்து. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு ஒரு மான மறவன், மான தமிழன் இந்த மண்ணிலே வாழ முடியுமா? அதை தடுக்க ஒருவன் பிறந்தான், வளர்ந்தான், போராடினான், படைகட்டான், படைகட்டினான், உலக வல்லாதிக்க நாடுகள் அனைத்தையும் எதிர்த்து போரிட்டான். அவன்தான் தமிழர் என்ற தேசிய இனத்தின் மாபெரும் தலைவன், மாவீரன் பிரபாகரன் என்ற பெரும் பிரபாகரன் என்ற பெருந்தலைவன். நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற பிரபாகரன் எங்க ஆளுங்கிற பிரபாகரன் தமிழர் என்ற தேசிய இனத்தின் தலைமகன் என்று தெருக்கள் தோறும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இன்று வரை பரப்புரை செய்து கொண்டிருக்கிறது naam thamizhar katchi, naam thamizhar katchi. என் அன்பு சொந்தங்களே, இதோ உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சாட்சிகள். உங்கள் மகன் நான், உங்கள் மகன் நான் கல்லூரியின் பேராசிரியராக பணியாற்றுகிறவன். பிரபாகரன் என்ற பெருமகனுடைய படத்தை வைத்து பிறந்த நாள் கொண்டாடியதற்காக நான்கு வழக்குகளை வாங்கியிருக்கிறேன். நான்கு வழக்குகளை இந்திய அரசு, இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு, இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வழக்கு போட்டுள்ளது. அப்படி பிரபாகரன் படத்தை எவனாவது ஒருவன் வைத்தால் தீவிரவாதிகளுடைய படத்தை வைத்திருக்கிறார்கள் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் வழக்கு பதிந்து ஒடுக்கிய காலம் இரண்டாயிரத்தி ஒன்பது.
அந்த காலத்திலே தமிழர் தெருக்கள் தோறும் சுவரொட்டிகளை ஒட்டி பிரபாகரன் தமிழர் என்ற தேசிய இனத்தின் தலைமகன், தனிப்பெரும் தலைவன் என்று பிரகடனப்படுத்தியது naam thamizhar katchi. இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறான், தீவிரவாத அமைப்பினுடைய தலைவரை நீங்கள் தலைவராக வைத்திருக்கிறீர்கள் என்று. டேய், தலைவர் பிரபாகரன் தமிழர் என்ற தேசிய இனத்தின் தலைமகன். பிரபாகரன் தீவிரவாதி என்றால் கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு பேர் என்னடா? கருணாநிதி ஜெயலலிதா பேர் என்ன? திருட்டு கும்பல், அயோக்கிய கும்பல், ஊரடிச்சு ஓலையில போற அயோக்கிய பேரடா. அவனை நீ தலைவன் சொல்ற? கருணாநிதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், ஜெயலலிதா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவன். ஆனால் எங்களுடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன் தமிழர் என்ற தேசிய இனத்தின் தலைவன். ஒரே ஒரு தலைவன் தான்டா. ஏன் இருநூறு ஆண்டுகளுக்கு பின்பு தமிழர் என்ற தேசிய இனம் எப்படி பெருமையாக வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு நாடு கட்டி, அந்த நாட்டிற்கு தேசிய கீதம் வடிவமைத்து, அந்த நாட்டிற்கு வங்கி வைத்து, அந்த நாட்டிற்கென்று காவல்துறை அமைத்து, ராணுவம் கட்டி, ஆறு படைகளை கட்டி உலகை மிரளச் செய்த மாவீரன் பிரபாகரன் என்ற பெருநெருப்பு. அந்த பிரபாகரனுடைய வழிவந்த மான மறவர் பிள்ளைகள் தாண்டா உங்க பிள்ளைகள், naam thamizhar katchi பிள்ளைகள். அந்த பிள்ளைகள் தான். ஏதோ நாம் தமிழர் கட்சினா சும்மா இதை பொழுதுபோக்கு கட்சி நடத்திட்டு இருக்கான்னு நீ நினைக்கிற. இவாருங்க என் அன்பு சொந்தங்களே, முன்னூறு அடி நீளம் ஒரு கப்பல், ஒரு கப்பல் ஒட்டுமொத்த இந்தி இலங்கை கடற்படையினுடைய ராணுவ கட்டுப்பாட்டு தளம் அந்த கப்பல் தான். இலங்கை கடற்படையினுடைய கட்டுப்பாட்டு தளம். முன்னூறு அடி நீளம், எண்பது அடி அகலம், பெரிய கப்பல் நடுக்கடலிலே நிற்கிறது. அந்த கப்பலை தகர்க்க வேண்டும், தகர்க்க வேண்டும். எங்கள் உயிர் தலைவன் ஒரு பெண் பிள்ளை, பதினெட்டு வயது நிரம்பிய அங்கையர் கண்ணி என்ற பெண் பிள்ளையை தேர்ந்தெடுக்கிறான் முதல் கரும்புலியாக. அங்கையர் கண்ணியிடம் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. அங்கையர் கண்ணி என்ற அந்த பெண் பிள்ளை, பதினெட்டு வயது நிரம்பிய பெண் பிள்ளை, தன் தாய்க்கு ஒரே மகள், தன் தாய்க்கு ஒரே மகள். கடற்புலிகள் அமைப்பிலே, அந்த கரும்புலிகள் அமைப்பிலே ஒரு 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 நிகழ்வு உண்டு. யாரை அந்த கரும்புலியாக அனுப்ப வேண்டும் என்பதை தீர்மானிப்பது தலைவர் பிரபாகரன் தான். அவர்கள் அந்த திட்டத்தை செயல்படுத்த போகும் பொழுது முந்திய இரவு தலைவர் பிரபாகரனோடு ஒரு நேர உணவை உண்ணுவார்கள். என் அன்பு சொந்தங்களே, கரும்புலி என்றால் ஏதோ சும்மா ஒரு படை என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். எந்த நிமிடத்தில் நாம் சாக போகிறோம் என்பது தெரிந்தே அந்த வேலையை செய்பவர்கள் தான் கரும்புலிகள். தான் சாக போவதை தெரிந்து அந்த வேலையை செய்பவர்கள் கரும்புலிகள். அங்கையர் கண்ணி தன்னுடைய தாயை சந்தித்து விட்டு கரும்புலி தன்னுடைய வேலையை செய்ய கடற்கரையிலிருந்து நீந்தி செல்லுகிறாள். என் அன்பு சொந்தங்களே, முப்பது கிலோமீட்டர் கடலிலே நீந்தியே செல்கிறார். குறிப்பிட்ட நேரத்தில் அந்த கப்பல் வெடிக்க வைத்து தகர்க்கப்பட வேண்டும்.
நீந்தி போகிறாள். உடல் முழுக்க ஆயுதங்கள் வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு கடலில் நீந்தி சென்று தலைவர் எதிர்பார்த்த நேரம் வந்துவிட்டது, வெடித்து விட்டதா இல்லையா என்று எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, அங்கயற்கண்ணி கடலில் நீரில் மூழ்கிவிட்டால் வெடிக்கவில்லை கப்பல் என்று காத்திருக்கிறார்கள். ஒரு மணி நேரம் காலதாமதமாகி கப்பல் நடுக்கடலிலே சிதறடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டது. அப்படி கரும்புலி படையை உருவாக்கி உலகையே அதிரச் செய்த மாவீரன் பிரபாகரன் என்ற பெருநெருப்பு. சும்மா இல்ல பிரபாகரன்னா ஏதோ சும்மா பிரபாகரன்னா சாதாரண ஆளுன்னு நினைச்சிட்டீங்க நீ. என் அன்பு சொந்தங்களே, ரெண்டு உலகப் போரை பற்றி நீ வரலாறு படிச்சிருப்ப. முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், மூன்றாவது உலகப் போர் என்று ஒன்று நடந்தது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே. ஒரே ஒரு தலைவன், எங்களுடைய தலைவன் மேதகுவே பிரபாகரனை எதிர்த்து உலகின் வல்லாதிக்க நாடுகள் இருபத்தி எட்டு நாடுகள் ஒன்று சேர்ந்து ஒரு தலைவனை எதிர்த்து சண்டையிட்டது என்றால் அது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே எங்களுடைய தலைவன் மேதகுவே பிரபாகரனை எதிர்த்துத்தான் என்பதை அறிவார்ந்த என்னுடைய பெற்றோர்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்கணும், புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். இத உங்க பரமசிவம் பேச மாட்டாரு, உங்க பரமசிவம் பேச மாட்டாரு, காந்திராஜன் பேச மாட்டாரு, ஐ பெரியசாமி பேச மாட்டாரு. தமிழர் என்ற தேசிய இனத்தின் பெருநெருப்பு பிரபாகரனை பேசுகிறவர்கள் naam thamizhar katchi பிள்ளைகள், செந்தமிழன் சீமானின் தம்பிகள் தான். யாராவது ஒரு கட்சி பிரபாகரனை போற்ற சொல்லு, பிரபாகரனை பற்றி வெளியில் மேடை போட்டு பேச சொல்லு, பிரபாகரன் யார் என்றாவது சொல்லுவார்கள்? அவர்கள் சொல்லுவார்களா? என் அறிவில் சிறந்த பெற்றோர்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரபாகரன் என்ற பெருந்தலைவனை தலைமையேற்று வருகிற naam thamizhar katchi பிள்ளைகள் எவ்வளவு பெரிய அறிவார்ந்த கொள்கை சார்ந்த அரசியலை இந்த நிலத்திலே விதைக்க வருகிறோம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு தலைவன் ஆறு வடைகட்டி வங்கி நடத்தி காவல்துறை நடத்தி எல்லாம் உருவாக்கி விட்டான். சர்வதேச அங்கீகாரம் மட்டும்தான் கிடைக்கவில்லை அந்த நாட்டிற்கு, தமிழீழ நாட்டிற்கு. அப்படி எல்லாவற்றையும் உருவாக்கி விட்டான். ஆனால் என் அன்பு அன்புக்குரிய சொந்தங்களே, எந்த நாட்டிடமாவது பிரபாகரன் படை நடத்த பணம் இல்லை, காசு கொடுங்கள், நீங்கள் எங்களுக்கு நாடு மீட்டுக் கொடுங்கள் என்று எந்த நாட்டிடமாவது அவர் கையேந்திய வரலாறை எவராவது படித்ததுண்டா? எவராவது படித்ததுண்டா? பொருளாதாரத்தை தானே உருவாக்கினார், படையை தானே கட்டினார், ஒரு தற்சார்பு நாட்டை கட்டமைத்து அந்த நாட்டை உலக அங்கீகாரத்துக்காக காக்க வைத்து சென்று விட்டான். தமிழர் என்ற தேசிய இனத்தின் முகமாக, அடையாளமாக உலகெங்கிலும் பரவி வாழ்கிற தமிழர்களுக்கு ஒரே ஒரு ஒப்பற்ற தலைவனாக இருப்பவன் தமிழர் என்ற தேசிய இனத்தின் தலைவன், தலைவன் பிரபாகரன், தலைவன் பிரபாகரன்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? உனக்கு வ உ சி எதுக்கு போராடினாருன்னு தெரியல. ஒரு தலைவன் சமகாலத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை ஈழ தேசத்திலே போராடி செத்தான் பிரபாகரன். அவன் எதுக்கு போராடி செத்தான் உனக்கு தெரியல. அவன் குடும்பத்தை பலி கொடுத்தான். ஆனால் நாங்கள் இன்னும் சாகவில்லை என்று நாங்கள் சாகவில்லை என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் பிரபாகரன் என்ற தலைவன் தமிழர் என்ற தேசிய இனத்தின் இறைவன். நாங்கள் வணங்குகிறோம், நாங்கள் வணங்குகிறோம். அந்த தலைமகனை அரசியலை பின்பற்றி அரசியல் நடத்தி வருகிற நாம் தமிழர் கட்சி சமரசம் இல்லாமல் தனித்துத்தான் போட்டியிட முடியும். இங்கே பல பேர் என்ன சொல்றாங்க, எத்தனை நாளைக்கு தனியா நின்றுவ, எத்தனை நாளைக்கு இப்படியே, இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் சாத்தியமா என்று நினைத்திருந்தால் பதினான்கு வயதிலே தன் அக்கா திருமணத்திற்கு தனக்கு போட்ட மோதிரத்தை விற்று துப்பாக்கி வாங்கி படை கட்டிய பிரபாகரன் இது சாத்தியமா என்று நினைத்திருந்தால் இருபத்தி எட்டு நாடுகள் சேர்ந்து எதிர்க்கக்கூடிய அளவுக்கு வலுவான ஒரு பேராயுதமாக மாறி இருக்க முடியாது, பேராயுதமாக மாறி இருக்க முடியாது. எதுவும் இல்லை நம்மிடத்திலே, இருப்பது நம் உயிர் மட்டும்தான். ஆனாலும் நாம் போராடி தமிழர் என்ற தேசிய இனத்தை மீட்போம் என்று ஒரு மிகப்பெரிய ராணுவ மக்கள் ராணுவத்தை கட்டமைத்தவர் தான் தலைவர் பிரபாகரன். அப்படித்தானே அன்பு சொந்தங்களே, உங்கள் பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு மக்கள் அறிவார்ந்த மக்கள் ராணுவத்தை நாங்கள் கட்டமைத்துக் கொண்டு வருகிறோம். உங்கள் பிள்ளைகள் அறிவார்ந்த பிள்ளைகள். இதுவரை நடந்து வருகிற இந்த வியாபார அரசியல், வர்த்தக அரசியல், ஓட்டுக்கு காசு கொடுக்கிற அரசியல், வீட்டுக்கு அண்டா கொடுக்கிற அரசியல், வீட்டுக்கு ஹாட் பாக்ஸ் கொடுக்கிற அரசியல், இந்த இழிநிலை அரசியலில் இருந்து மக்களை கௌரவமாக செழிப்பாக வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தூய அரசியல் செய்ய வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இந்த அரசியலை செய்து வருகிறோம். அதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல். நமக்கு எதுவும் புரியறதில்லை. எத்தனை நாளைக்கு seeman நல்லா தான் பேசுறாப்புல, ஆனாலும் ஆனாலும் நாங்க என்ன நினைக்கிறோம்னா, ஊராம்பய தோல்ல தொங்கிட்டு போறதை விட எங்க சொந்த கால்ல வீரமா கம்பீரமா கைவீசி நடக்கிறது பெருமைன்னு நாங்க நினைக்கிறோம். அதனால தனித்து போட்டியிடுறோம். நாங்கள் எங்கள் தலைவன் பிரபாகரனை எங்களுடைய தலைவன் என்று நாங்கள் சொல்லுவோம். கருணாநிதி சொல்லுவாரா? ஜெயலலிதா சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? அல்லது புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு எங்க ஆளுக அப்படின்னு சொல்றீங்கல்ல, ஐயா ஜோசப் விஜய் சொல்லுவாரா? சொல்லுவாரா? பிரபாகரன் தமிழர்களுடைய தலைவன் என்று ஜோசப் விஜய் சொல்லுவாரா? தமிழர்களுடைய தலைவன் என்றாலே பிரபாகரன் என்பதை நாங்கள் நிரூபிவோம். இன்னொரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடியட்டும், தலைவர் பிரபாகரன் என்று ஸ்டாலினை சொல்ல வைப்போம், ஐயா எடப்பாடியை சொல்ல வைப்போம். சொல்ல வைக்கிறமா இல்லைன்னு மட்டும் பாரு. அதான்டா நாம் தமிழர் கட்சி அரசியல், அதுதான் நாம் தமிழர் கட்சி அரசியல். தலைவனை போற்றாது கொண்டாடாது அவன் வழியில் அரசியல் செய்யாது நாம் தமிழர் கட்சிக்கு வேற அரசியல் கிடையாது.
வேற அரசியல் கிடையாது. எனவே உங்கள் பிள்ளைகள் முன்னெடுத்து வருகிற இந்த மாற்று அரசியலை நீங்கள் சற்று கவனிக்கணும். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. தீய ஆட்சி முறை ஒழிய, தூய ஆட்சி மலர, சனநாயகத்தை காக்க, பணநாயகம் ஒழிக்க ஒரு மாற்று அரசியல் புரட்சி, எளிய மக்களின் அரசியல் புரட்சியை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். இந்த மாற்று அரசியல் புரட்சிக்கு துணை நிற்க வேண்டியது ஒவ்வொரு தமிழ் மகனினுடைய கடமை. இங்கே கண்முன்னே நடக்கக்கூடிய அத்தனை அநியாயங்களையும் சகித்துக் கொண்டு நாம் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கே வாக்கு செலுத்த அடிமையாக வாழ்வதை விட ஒரு முறையேனும் மாற்று சிந்தித்து நீங்கள் விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்துங்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக இந்த மண்ணினுடைய மைந்தன் எங்களுடைய அன்பு thambi ஹுசேன் அவர்களை எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் உங்களுக்கு வேட்பாளராக கொடுத்திருக்கிறார். ஒரு கற்ற வேட்பாளர், அறிவார்ந்த மகன், அதிக நிறைய திட்டங்களை வைத்திருக்கக்கூடிய மகன். இந்த மண்ணை செழிப்பான மண்ணாக மக்கள் வாழுகிற பகுதியாக மாற்றி இருக்கிற இயற்கை வளங்களை காத்து மக்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுக்க ஒரு புரட்சிகர அரசியலை செய்வதற்காக ஒரு இளைஞரை எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman உசைன் என்ற இளைஞனை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவனை நீ மதமாக பார்க்காத, ஒரு மாற்றத்திற்காக தன் கள தன் தன் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு இந்த களத்திலே நிற்கக்கூடிய ஒரு மாற்று புற அரசியல் புரட்சியை முன்னெடுத்து வந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞனாக பார், உங்கள் மகனாக பார். அவன் ஒரு மான தமிழன் என்று நீ நினைத்தால் நீ வாக்கு செலுத்த வேண்டிய ஒரே ஒரு இடம் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் விவசாயி சின்னம். விவசாய சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.